ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி. உன் கடமைகளை நீ செய், உன் கரங்களால் வேலை செய், வாயினால் பேசு, கண்களால் பார். அவ்விதமாக உன் தேவைகளை பூர்த்தி செய்துகொள். மனதை மட்டும் என்னிடம் நயமாக்கு. உன் சிரமத்திற்கு அதிகமாக 100 மடங்கு சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன். உனக்கு எது சிறந்தது என்று உன்னைவிட எனக்கு நன்றாக தெரியும். சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நீ என்னை நம்ப வேண்டும். என்னை சந்தித்ததும் எனது குரு செய்த முதல் செயல் மிகுந்த சவாலான சோதனையான நிலையில் என்னை வைத்ததுதான். என் பக்தர்களின் அனுபவங்களை எடுத்துக்கொண்டால் நான் உன் வாழ்வுக்குள் வரும்போது உனது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக உன்னை பரிசோதனைக்கு உட்படுத்தவேன். உன்னால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தகுதி உன்னிடம் உள்ளதை நான் நிரூபிக்க வேண்டும். உனது நம்பிக்கையும் உனது தகுதியும் கடினமான சோதனைகளாலும் கொந்தளிப்பான புயல்களாலும் பரிசோதிக்கப்படுகின்றன. உனது இருப்பையை தலைகீழாக நான் அசைத்து விடுவேன். பரிசோதனைகளை தாங்க இயலாதவர்கள் என்னை விட்டு விலகி வீசும் காற்றை தாக்கு பிடிக்க இயலாத பலவீனமான இலைகளைப் போல் வாடிப்போய் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் தீவிர நம்பிக்கையோடும் கேள்வி கேட்காத சரணாகதியோடும் பற்றி கொள்பவர்கள் துன்பமான காலங்களைக் கூட புன்னகையோடும் என்னிடம் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொள்பவர்கள் அவரது அன்பையும் ஆதரவையும் நிரந்தரமாக பெறுவார்கள். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாய் இரு. குழந்தையே, உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் உண்மையிலேயே அது உன்னை தாழ்த்துவதற்கு அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த. உனக்கான விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர நான் கைவிடமாட்டேன். இன்று இதை நன்றாக நீ உணர்ந்து இருப்பாய். உன்னை சுற்றி உன் மனதை துற்று பேசுபவர்களைப் பற்றி நீ நினைக்காதே. அவர்களோடு வாதம் செய்யாதே, அமைதியாக கடந்து செல். அந்த தருணத்தை நீ கடந்து செல்லத்தான் வேண்டும். வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. என்றைக்கும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்துக்கொண்டே இருக்கிறது. அந்த வாழ்க்கை எல்லாரங்களுக்கும் மருந்தாய் அமையப்போகிறது. இன்னும் மாற்றங்கள் பல இருக்கிறது என் குழந்தையே, அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்துக்கொண்டு இரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் அது. உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது. சிரித்த முகத்தோடு நீ காத்துக் கொண்டிரு. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் உன் சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் காப்பாற்றுவேன். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.